அதிகாரம் இரண்டு. கோவில் கட்டுவதற்கான முன்னேற்பாடுகள். சாலமோன் ஆண்டவரின் திருப்பெயருக்கென ஒரு கோவிலையும் தமக்கென ஓர் அரச மாளிகையையும் கட்டியெழுப்ப முடிவு செய்தார். சுமை சுமப்பதற்கு எழுபதனாயிரம் பேரையும் மலைகளில் கருங்கற்களை வெட்டுவதற்கு எண்பதினாயிரம் பேரையும் அவர்களை கண்காணிக்க மூவாயிரத்தி அறுநூறு பேரையும் அவர் நியமித்தார். தீரின் மன்னரான ஈராமிடம் சாலமோன் தூதனுப்பி, என் தந்தை தாவீது வாழ்வதற்கென தமக்கு ஒரு மாளிகை கட்ட நீர் அவருக்கு கேதுரு மரங்களை அனுப்பி வைத்தீரே, அவருக்கு செய்தது போலவே எனக்கும் செய்தருளும். என் கடவுளாகிய ஆண்டவரின் பெயருக்கென நான் ஒரு கோவில் கட்டி அவருக்கு அர்ப்பணிக்கவிருக்கிறேன். இஸ்ரேலுக்கு கொடுக்கப்பட்ட என்றுமுள்ள நியமத்திற்கேற்ப ஆண்டவரது திருமுன் நறுமண தூபம் காட்டுவதற்காகவும் திருமுன்னிலை அப்பங்களை எந்நாளும் வைப்பதற்காகவும் காலையிலும் மாலையிலும் ஓய்வு நாட்களிலும் அமாவாசை நாட்களிலும் எம் கடவுளாகிய ஆண்டவரின் திருவிழாக்களிலும் எரிபலி செலுத்துவதற்காகவும் அதை அவரது பெயருக்கு அர்ப்பணிக்கவிருக்கிறேன். எம் கடவுள் எல்லா தெய்வங்களையும் விட மிக பெரியவர். எனவே நான் கட்டப்போகிற கோவிலும் மிக பெரியதாயிருக்கும். விண்ணும் விண் விரிவும் அவரை கொள்ள இயலாதிருக்க அவருக்கேற்ற ஒரு கோவில் கட்ட யாரால் முடியும்? அவரது திருமுன் தூபம் காட்டுவதற்கேயன்றி அவருக்கென ஒரு கோவில் எழுப்ப நான் யார்? ஆகவே திறமை மிக்க ஒரு கலைஞனை என்னிடம் அனுப்பும். அவன் பொன், வெள்ளி, வெண்கலம், இரும்பு ஆகியவற்றிலும் ஊதா, கருஞ்சிவப்பு, நீலநூல் வேலைப்பாட்டிலும் சிற்பம் செதுக்குவதிலும் தேர்ந்தவனாக இருக்க வேண்டும். என் தந்தை தாவீதால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களும் என்னோடு யூதாவிலும் எருசலேமிலும் இருக்கிறவர்களுமான கலைஞர்களோடு சேர்ந்து அவன் வேலை செய்ய வேண்டும். மேலும் லெபனோனிலிருந்து கேதுரு மரங்கள், தேவதாரு மரங்கள், வாசனை மரங்கள் ஆகியவற்றை நீர் எனக்கு அனுப்பி வையும். ஏனெனில் உம் பணியாளர்கள் லெபனோனின் மரங்களை வெட்டுவதில் திறமை மிக்கவர்கள் என நான் அறிவேன். என் பணியாளர்களும் அவர்களோடு சேர்ந்து உழைப்பார்கள். அவர்கள் எனக்கு ஏராளமான மரங்களை தயார் செய்ய வேண்டும்.
ஏனெனில் மிகவும் பெரிய சிறந்த கோவில் ஒன்றை நான் கட்டவிருக்கிறேன். மரங்களை வெட்டும் உம் பணியாளர்களுக்கு இருபதனாயிரம் மரக்கால் அரைத்த கோதுமையும் இருபதனாயிரம் மரக்கால் வார்கோதுமையும் இருபதனாயிரம் குடம் திராட்சை ரசமும் இருபதனாயிரம் குடம் ஒலிவ எண்ணெயும் நான் கொடுப்பேன் என்று சொல்லச் சொன்னார். அதற்கு தீரின் மன்னர் ஈராம் சாலமோனுக்கு மடல் எழுதி அனுப்பி, ஆண்டவர் தம் மக்களுக்கு அன்பு காட்டுகிறார், அதனால் உம்மை அவர்களின் அரசராக நியமித்திருக்கிறார். விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்த இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் வாழ்த்தப் பெறுவாராக. அவரே ஆண்டவராகிய தமக்கு ஓர் இல்லத்தையும் அரசராகிய உமக்கு ஓர் அரண்மனையையும் கட்டுவதற்கு விவேகமும் அறிவாற்றலும் உடைய ஞானியாம் உம்மை தாவீது அரசருக்கு மகனாக தந்தருளினார். எனவே அறிவும் திறமையும் படைத்த ஊராம் அபி என்பவனை நான் உம்மிடம் அனுப்புகிறேன். தான் குலத்தை சார்ந்த ஒரு பெண்ணின் மகன் அவன். அவனுடைய தந்தை தீர் நாட்டை சார்ந்தவன். அவன் பொன், வெள்ளி, வெண்கலம், இரும்பு, கருங்கல், மரம் ஆகியவற்றிலும் ஊதா, நீலம், கருஞ்சிவப்பு நூல்கள், மெல்லிய சணல் வகைகள் ஆகியவற்றிலும் வேலை செய்யும் திறன் மிக்கவன். எல்லா வகையான சிற்ப வேலைகளையும் அறிந்தவன். அவனது வேலைக்கு தேவையானவற்றை எல்லாம் அவனே உய்த்துணரும் ஆற்றல் படைத்தவன். உம் கலைஞர்களோடும் உம் தந்தையும் என் தலைவருமான தாவீதின் கலைஞர்களோடும் இணைந்து வேலை செய்யக்கூடியவன். எனவே என் தலைவரே, நீர் வாக்களித்தபடி கோதுமை, வார்கோதுமை, ஒலிவ எண்ணெய், திராட்சை ரசம் ஆகியவற்றை உம் பணியாளர்களுக்கு அனுப்பும். நாங்கள் உமக்கு தேவையான மரங்களையெல்லாம் லெபனோனில் வெட்டி அவற்றை தெப்பங்களாக கட்டி கடல் வழியாக யோப்பா வரை கொண்டு வருவோம். அங்கிருந்து அவற்றை எருசலேமுக்கு நீர் கொண்டு செல்லலாம் என்று தெரிவித்தார். பிறகு சாலமோன் தம் தந்தை தாவீது கணக்கிட்டதைப் போன்று இஸ்ரேல் நாட்டில் வாழ்ந்து வந்த அந்நியரை கணக்கிட்டார். அவர்களது எண்ணிக்கை ஓர் லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து அறுநூறு. அவர்களுள் எழுபதனாயிரம் பேரை சுமை சுமக்கவும், எண்பதனாயிரம் பேரை மலையில் கல் வெட்டவும், மூவாயிரத்து அறுநூறு பேரை மக்களின் வேலையை மேற்பார்வையிடவும் அவர் அமர்த்தினார்.